நாங்க அப்பதே வந்துட்டோம். ஆமா, கை வலிக்குது.
சித்திரை திருவிழாவை காண வந்துள்ள பக்தர்களுக்கு காவல்துறை சித்திரை திருவிழாவை காண வந்துள்ள பக்தர்களுக்கு காவல்துறை
அவர் எப்படி வருவாரு? அவர் எப்படி வருவாரு?
வட நேரா போட்டோம். மீனா வட திருக்கோண நேரா போட்ட வடம் மீனாட்சி சுந்தரர் பாதை கொடுங்க. வட நேரா போகணும், இன்னும் போகணும், வட நேரா போகணும். சங்கரர் வட நேரா போட்டோம். பவன சுந்தரர் மீனாட்சி சுந்தரர். அழகு அழகு, அப்படியே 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 அழகு நேரம் போல மீனாட்சி சம்போ சங்கரர். வட நேரா நேரா போட்டார். சிவ சிவ சுந்தரர். வட வடம்பக்கி தெரு வழியா நேரா போகணும், இன்னும் போகணும், நேரா போகணும். சம்போ சங்கரர். ஒரே பிடி பிடிச்சிருங்க வரத்த. Ready, one two three. Meenakshi Sundarar Shambho Sankara.
சுந்தரர் சோம சுந்தரர் சரியா? சோம சுந்தரர் சம்போ சங்கரர்.
வட நேரா போகட்டும், வட நேரா போகட்டும், வட நேரா போய்கிட்டே இருக்கட்டும்.
கலம்பவன சுந்தரர் கற்பூர சுந்தரர்
வட நேரா போகட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும், இன்னும் வடம் கொஞ்சம் நேரா போகணும்.
மீனாட்சி சுந்தரர்
வட நேரா போகட்டும், வட நேரா போகட்டும், வட நேரா போகட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் வட நேரா போகட்டும்.
சோம சுந்தரர் சம்போ சங்கரர்.
முதல் வடம் வரட்டும். முதல் வடம் அப்படியே மெதுவா வாங்க. முதல் வடம், மூணாவது வடம் போனதுக்கு அப்புறம் நாலாவது வடம் வாங்க. இந்த பக்தர்கள் வந்து கழுத்தில் நகை அணிந்திருக்க நகையில பத்திரமா பாத்துக்கோங்க.
மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும்
Two, three.
Meenakshi Sundarar Soma Sundarar Soma Sundarar. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிங்கம் இழுத்துட்டு வராங்கல்ல. அழகு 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 அழகு. மீனாட்சி சுந்தரர் சோம சுந்தரர் சோம சுந்தரர். Ready, one, two, three. Meenakshi Meenakshi Sundarar. அருமை அருமை. சோம சுந்தரர். மெதுவா மெதுவா, அழகு அழகு அழகு. மீனாட்சி சுந்தரர் சோம சுந்தரர் சம்போ சங்கரர் பரம்பவன சுந்தரர் கற்பூர சுந்தரர் அழகிய சுந்தரர் ஹரஹர சுந்தரர்.
சாமி பாரு, சாமி பாரு, சாமி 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 பாரு சாமி. பாப்பா அக்கா பாரு, அக்கா பாரு, அக்கா.
தண்ணீர் பந்தலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க.
அதிமுக பந்தலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க. வடக்கு வடம்பர்கள் நோக்கி வரும்போது கொஞ்சம் பாருங்க. செல்போன்ல அப்படி புரியல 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 புரியல. நேரா போய், நேரா போகணும், நேரா போகணும். தேர் திருமணம் வட நேரா போட்டோம். தேர் திருமணம் வட நேரா போட்டோம். போட்டோம் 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 போட்டோம். தேர் திருமணம் வட நேரா போட்டோம். போட்டோம் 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 போட்டோம். தேர் திருமணம் போட்டோம் போட்டோம். ஒரு நேரா போட்டோம், நேரா போட்டோம் போட்டோம். தேர் போட்டோம், அவ்வளோதான். போட்டோம் போட்டோம் போட்டோம். நேரா போட்டோம், நேரா போட்டோம், நேரா போட்டோம். தேர் திருமணம் நேரா போட்டோம். நேரா நேரா நேரா.
இந்த காவல்துறைக்கு
எல்லாரும் சொல்லுங்க. போட்டோம் போட்டோம். மீனாட்சி சுந்தர சோம சுந்தர
கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க தம்பி, ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
சுந்தர அம்பே சந்தர கல்யாண சுந்தர.
ரொம்ப ஜோரா கைதட்டுங்க, முன்னூறு வரட்டுங்க.
ஓடிடு ஓடி ஓடி ஓடிடு.
நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சுந்தர
கைதட்டுங்க. என்னப்பா யாருமே கையை தட்ட மாட்டீங்க? ஜோரா கைதட்டுங்க. இந்த போடுங்க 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 போடுங்க.
கல்யாண சுந்தர போட்டா போட்டா. மீனாட்சி சுந்தர சோம சுந்தர கல்யாண சுந்தர போட்டா.
நல்லா கைதட்டுங்க நண்பா, நல்லா கைதட்டுங்க.
போட்டா போட்டா. மீனாட்சி சுந்தர போட்டா போட்டா. போட்டா மீனாட்சி சுந்தர போட்டா. சோம சுந்தர சம்போ சுந்தர பரமவான சுந்தர போட்டா போட்டா. மீனாட்சி சுந்தர சோம சுந்தர போட்டோ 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 போட்டா போட்டோ போட்டோ. கல்யாண சுந்தர கடம்பவன சுந்தர போட்டோ போட்டோ போட்டோ. சோம சுந்தர கல்யாண சுந்தர. புரியா புரியா புரிய புரியா புரியா. அவ்வளோதான் அவ்வளோதான். புரியா புரியா போயிடுச்சு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். மீனாட்சி சுந்தர சோம சுந்தர போட்டு போட்டு. கல்யாண சுந்தர பரமவன சுந்தர மீனாட்சி சுந்தர போட்டு போட்டு. மீனாட்சி.
சுந்தரர், சோம சுந்தரர், சோம சுந்தரர், சோம சுந்தரர்.
வந்து அந்த
கல்யாண சுந்தரர், படமோகன சுந்தரர். போட்டோ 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 போட்டோ. தண்ணி பாட்டில போடாதீங்க, தண்ணி பாட்டில போடாதீங்க, வரவங்களுக்கு போய் கெடுக்காதீங்க. போட்டோ. சுந்தரர், கோம சுந்தரர், சம்போ சங்கரர், கடம்பவன சுந்தரர்.
போடுறோம்.
போட்டு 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 போயிட்டே இருப்போம்.
அப்படியே உற்சாகமா கைதட்டுங்க, கைதட்டுங்க எல்லாத்துக்கும்.
போட்டோ. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், கல்யாண சுந்தரர், கடம்பவன சுந்தரர்.
ஜெயபா கைதட்டுங்க, உற்சாகப்படுங்க தேர் இழுக்கிறவங்களுக்கு.
போட்டு போட்டு போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். போட்டு போட்டு போட்டு. மீனாட்சி சுந்தரர்,
தாய்மார்கள் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய உடைமைகளையும் கை குழந்தைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் திரு.
கொடுங்க, பணத்தை கொடுங்க. கொடுங்க. ஏன் நோக்கி போயிட்டு முடியாது? கொடுங்க. கொடுங்க. கொடுங்க.